வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால், கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி இருக்கும். தமிழ் கடவுளியெல்லாம் கிடைக்கும். இங்கே யூகேல புலம்பெயர் தேசங்கள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். பாருங்கள், நல்ல சத்தான அரிசி, நிறைய மருத்துவ குணங்கள், உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல சத்துக்கள் எல்லாம் இருக்குது. இந்த அரிசி வந்து கொஞ்சம் அவியறதுக்கு லேட் ஆகும். அதுக்காக நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், முதல் நாளே இரவு நாங்கள் இரவு ஊற போட்டோம்னு சொன்னால் காலம்புரை சமையல் செய்யலாம். பின்னேரம் சமையல் செய்யணும்னு சொன்னால் காலம்புரை ஊற போடணும். இப்போ நாங்கள் இந்த மாதிரி பாருங்க, இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம வந்து ஒரு முக்கால் கப் அரிசி வந்து இரவு ஊற போட்டுக்கிறோம். பாருங்க, இது ஒரு குறைஞ்சது 8 மணி நேரம் ஊறணும். இப்போ நாங்கள் இது ஒரு 10 மணி நேரம் ஊற போட்டுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் ஊற வச்ச தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுப்போம். ஒரு அவிய விடுறதுக்கு சேர்க்கணும் இந்த தண்ணி வந்து. நாங்கள் தண்ணியை வடித்து எடுத்துட்டு இப்போ ஒரு ஜார் ஒன்றில் அரைக்கப்படும், அரைப்போம். இந்த மாதிரி தண்ணியை வடிச்செடுத்து ஒரு ஜாரில் போட்டு இப்போ நாங்கள் இதை வந்து குறுநாளாக எடுக்க போகிறோம். நல்லா பவுடராக அரைக்காமல் குறுநாளாக எடுக்க போகிறோம். ஏனென்றால் இது வந்து கஞ்சிக்கு, களியண்டா கொஞ்சம் பவுடர் ஆக்கலாம். இந்த கஞ்சிக்கு தான் எடுக்க போகிறோம். பாருங்க உறவுகளே, இந்த சைஸில் குறுநாளாக எடுத்தோம்னு சொன்னால் அவங்க வரும்போது அந்த கஞ்சி வந்து அந்த குறுநாள் வந்து நறு நரண்டு குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி குறுநாள் பதமாக இருக்குது. இல்லை ரவையில் பெரிய குறுநாள் பதம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, இது நாங்கள் இது களியன்னு சொன்னால் கொஞ்சம் பவுடர் ஆக்குறது நல்லா இருக்கும். இது நாங்கள் வந்து கஞ்சின முறையில் இந்த பதம் ஓகே. பாருங்க உறவுகளே, இப்போ அரிசி ஊற விட்ட தண்ணியை வந்து இந்த ஜாருக்குள்ளே விட்டு ஜாருக்காக கழுவி எடுப்போம். ஒரு அரிசியையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்ல சத்தான அரிசி வந்து ஒரு அரிசி கூட வேஸ்ட் பண்ணாமல் எடுப்போம். இப்போ நாங்கள் இந்த கப்பால் முக்கால் கப் எடுத்துனாங்க. முக்கால் கப் எண்டைக்குள்ள 6 மடங்கு தண்ணி விடணும். 6 மடங்குன்னா நாம் வந்து 4.5 கப் தண்ணி விடணும். அளந்து தண்ணி விடணும். தண்ணி பிறகு பாலும் விடுறபடியாக நான் கொஞ்சம் குறைச்சி விட போகிறேன். தேவைக்கேற்ற மாதிரி. அப்புறம் நாங்கள் சுடு தண்ணி இருந்தால் விடலாம்.
கலக்கி ஊற்றுங்க, உள்ள அடியில் கிடக்கு, கலக்கி ஊற்றுங்க.
பாருங்க, 2 3 3.5 கப் விடுறேன். அப்புறம் பார்த்து பால் விடுவேன். அப்புறம் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். பால் அதில் இல்லை சுடு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை வந்து அடுப்பில் வச்சு அவிய விடுவோம்.
பாருங்க உறவுகளே, இப்போ நாங்கள் அடுப்பை ஒன் பண்ணிட்டோம். இப்போ இது கொதித்து வேகட்டும். அதுக்கிடையில் வந்து நாங்கள் வந்து சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்க்கணும். பாருங்க, கொஞ்சமாக எடுத்து கையால் கசக்கி போட்டு அதுக்குள்ளே போட்டு விடுவோம். கையால் கசக்கி போடும்பொழுது வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும். பவுடராக போட்டால் அது ஒரு கயப்பு தன்மை மாதிரி வரும். பவுடராக்க தேவையில்லை, அப்படி கையால் கசக்கி போட்டு அப்படி போட்டு விடலாம். இல்லை முழுசாயும் போடலாம். நாங்கள் இப்படி இருக்க கசக்கி போட்டு விடுவோமே. சின்ன சீரகத்தின் ஃப்ளேவர் பிடிக்காதாக்கள் தவிர்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். தேவையான அப்புறம் சேர்த்தும் கொள்ளலாம்.
பால் புளிக்க தேங்காய்.
ஓ, தேங்காய் பால் புளியணும். இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வர மூடி விட போகிறேன்.
மூடி வைத்தாலும் பொங்கும். இப்படியே இருக்கட்டும், கொதிக்கட்டும்.
ஓகே. பாருங்க பாருங்க உறவுகளே, ஏற்கனவே நாங்கள் 3.5 கப் தண்ணி விட்டோம். நாங்கள் இன்னும் தண்ணி விடணும். அதுக்கு நாங்கள் ரெண்டாவது மூன்றாவது பாலை சேர்க்க போகிறோம். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஆகிறதுக்காண்டி ரெண்டாம் மூன்றாம் பாலை இதுக்கு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இதை வந்து நாங்கள் பல விதமாயும் எடுத்து எடுத்து செய்யலாம். ஒருத்தருக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் எடுத்து அதுக்குள்ளே வெங்காயம் பச்சை மிளகா போட்டு குடிக்க போகிறேன். சந்திரா வந்து தேங்காய் பாலும் சர்க்கரையும் போட்டு சாப்பிட போகிறா.
தேங்காய் பால் போட்டு
சில பேர் வேணும்னா தனியாக தேங்காய் பாலும்
தயிர் ஊற்றியும் சாப்பிடலாம். அப்போ எடுத்து வச்சா நான் தயிர் ஊற்றியும் சாப்பிடலாம்.
தயிர் ஊற்றியும் சாப்பிடலாம். சில பேர் வேணும்னா இந்த தேங்காய் பாலுக்கு ஏற்கனவே அரிசிக்கு உப்பு போட்டபடியாக, கஞ்சிக்கு உப்பு போட்டபடியாக தேங்காய் பாலை சேர்த்துட்டு தேங்காய் பால் கஞ்சி மாதிரி குடிக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 10-12 எடுத்தோன்னா அது வந்து எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக வெட்டி எங்களை உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். சின்னதாக பொடி பண்ணிட்டு சிவரும் அப்படியே. பாருங்கள், இப்போ இது வந்து ரெடி ஆகிட்டது. நான் அடுப்பு ஓப்பன் பண்ண போகிறேன்.
முதல் பாலை விட்டுட்டு
நாங்கள் பால் விடணும் என்ன?
பால் விட்டால் நல்லா இருக்கும் தானே. பால் விடாமலும் எடுக்கலாம். எங்களுக்கு பால் விட்டா விருப்பம்.
ஓ, பாருங்க உறவுகளே, இப்போ இது ரெடி ஆகிட்டது. பாருங்கள், கஞ்சி பதத்தில் எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டாம் மூன்றாம் பால் கொஞ்சம் விட்டு நாங்கள் அந்த தண்ணி கொஞ்சம் காணாமல் இருக்கைகளை அதை விட்டு தான் அவிச்சோம் நாங்கள். இப்போ நாங்கள் முதல் பால் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். பாருங்கள், தேங்காய் பால் கஞ்சிக்கு சேர்க்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கொஞ்சம் கொதிக்கிறது, கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுவோம். தேங்காய் பால் முதல் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கொஞ்சமாக ஆற்றிக்கண்டு இருப்போம், கொஞ்சம் தேங்காய் பால் தெரியாமல் இருக்கும். எல்லாம் கொதிச்சு வரைக்கும் அடுப்பை ஓப்பன் பண்ணி விடலாம். பாருங்க,
இந்த பதம் எங்களுக்கு ஓகே.
இந்த பதம் ஓகே இருக்குது. கொஞ்சம் பால் கொதிச்சா சரி. நல்ல ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் நிறைய நிறைந்த கருப்பு கவுனி அரிசி. இதெல்லாம் இப்போ இப்போ இந்த அரிசிகள் வந்து இப்போ ஜனம் வேண்டி கஞ்சி, இட்லி, தோசையெல்லாம் செய்யணும். நாங்கள் முதல்ல ஒரு வீடியோ போட்டாங்க, கருப்பு கவுனி அரிசியை சேர்த்து இட்லி தோசை செய்தாங்க. பாருங்க உறவுகளே, முதல் தடவையாக கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி செய்திருக்கிறோம், கஞ்சி காய்ச்சி இருக்கிறோம். இந்த பதம் இப்போ ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதை அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இதை நாங்கள் இனி மூன்று விதமாக சேர்த்து குடிக்க போகிறோம். இப்படியே நீங்கள் காய்ச்சி வச்சுட்டு பிறகு இதுக்குள்ளே வந்து புரிம்பா நீங்கள் கொஞ்சம் எடுத்து அதுக்குள்ளே வேணும்னா உரைப்பாக சாப்பிடணும்னா வெங்காயம், பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி போட்டு, இப்போ நாங்கள் நறுக்கிற மாதிரி நறுக்கி போட்டு அதை கலந்து சாப்பிடலாம். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து இதை எடுத்து தயிர் சேர்த்து சாப்பிடலாம். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து, முதல் பால் சேர்த்து, அதோட சர்க்கரையும் சேர்த்து சூடாக்கி பால் கொதித்து வேறு சூடாக்கி போட்டும் சாப்பிடலாம். பாருங்கள், நாங்கள் மூன்று விதமாயும் சாப்பிட போகிறோம். பாருங்கள், செய்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். இதுக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகா வேணும், அப்புறம் உரைப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இருக்கட்டும். பாருங்க, காரசாரமான வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தேங்காய் பால் விட்டு இதை செய்திருக்கிறோம். இதுக்கு நீங்கள் சர்க்கரை போடுங்க. இப்போ
ஒன்றுக்கு சர்க்கரை போடுவோம், ஒன்றுக்கு தயிர் போட்டு சாப்பிடலாம்.
இதில் வந்து நான் ஒரு 2-3 கரண்டி எடுக்க போகிறேன் தயிர் சேர்க்கிறதுக்கு. பாருங்க, இந்த கரண்டியால் ஒரு கரண்டி சர்க்கரை, தூள் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் சூடாக்கும் இருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டேன். இப்போ திரும்ப அடுப்பை சூடாக்கிட்டு கீழே அடி பிடிக்காமல் கலக்கிட்டு இருப்பேன். கொஞ்சம் பால் விடுவேன் சந்திரா அதுக்கு.
ஓ.
கொஞ்சமாக பால் விடுறேன். சர்க்கரை சேர்த்ததானே கொஞ்சம் பால் விடுவோம். இனிப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஒரு அந்த இதால் ஒரு கப் ஒரு கரண்டி போட்டாங்க காணும் எங்களுக்கு என்ன?
அது காணும், அவ்வளோத்துக்கும் காணும்.
சர்க்கரையும் தேங்காய் பாலும் இது சேர்த்துருக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிச்சு வர அடுப்பை பண்ணுவோம். ஏற்கனவே எல்லாம் கொதிச்சு வெந்தது. இந்த பால் தேங்காய் பால் சேர்த்தபடியாக தேங்காய் பால் கொஞ்சம் திரும்ப சேர்த்துனாங்க. இது என்ன கொஞ்சம் இந்த சர்க்கரை போடுறது கொஞ்சம் தேங்காய் பால் கூட தேவை. அப்போ அது கணக்கு திரும்ப சேர்த்துனாங்க. பாருங்க, இது ஸ்வீட்டான கஞ்சி. இப்போ இந்த பபுள்ஸ் வேறு அடுப்பு ஓப்பன் பண்ணால் இப்போ ஓகே கொதிச்சிட்டுது. இல்லைன்னா சட்டியில் அடியில் பிடிச்சிடும். அடுப்பு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்க உறவுகளே, இது தேங்காய் பாலும் சர்க்கரையும் சேர்த்தது.
கொண்டு தயிர் சேர்க்க போகிறோம்.
தயிர் பாருங்க, இது வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துனாங்க. அடுப்பில் இந்த இறக்கின பிறகு பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்த்துனாங்க. இது ஒரு விதமான டேஸ்ட், காரசாரமான டேஸ்ட்.
அது காரம்.
இப்போ அது இருக்கட்டும். இது கொஞ்சம் வெங்காயம் மேலே தூவி விடணும் சந்திரா. இது வந்து சர்க்கரையும் தேங்காய் பாலும் கொஞ்சம் ஸ்வீட்டாக செய்திருக்கிற இந்த கஞ்சி வந்து.
இது ஸ்வீட் போட்டு அதை மறக்காமல் மாற்றி எடுக்காமல். இது ஸ்வீட்டாக.
ஓகே.
இதுக்குள்ளே விடுங்க தயிர்.
இப்போ இதுக்கு தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து நீங்கள் கலக்கி போட்டு சாப்பிடல கலக்கலாம். இது தயிர் பாருங்கள், ஒரே செய்து அதை வந்து மூன்று விதமான டேஸ்ட்டில் செய்யலாம். நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யலாம். இப்போ நான் வந்து இது வந்து தேங்காய் பாலும் சர்க்கரையும் சேர்த்தது. பாருங்கள், நல்லா இருக்கும் ஸ்வீட்டு. நீங்கள் தேங்காய் பாலும் சர்க்கரையும் சேர்க்க கஞ்சி வந்து நல்லா இருக்கும்.
சுடும் கவனம்.
கஞ்சிக்கு நார்மலாகவே கஞ்சிகளுக்கு தேங்காய் பால் சர்க்கரை சேர்க்க இன்னும் ஸ்வீட்டமாக இருக்கும். பாருங்கள், ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. இது உடலுக்கு நல்ல மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. சுடுவது அதான் கீழே வைக்கிறேன். எப்படி கண்டு பார்ப்போம். டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்தது வேறு பார்ப்போம். இது வந்து தயிர். இது தயிரை கொஞ்சம் கலக்கி போட்டு சாப்பிடலாம். இப்போ நான் கலக்குவோம். மேலே தயிர் விடுனாங்க. இது ஸ்வீட் சேர்க்காத கஞ்சிக்குள்ள வந்து தனியாக தயிர் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் விருப்பமோ அப்படின்னு செய்யலாம். எல்லாம் மூணு விதமாக செய்து சாப்பிடலாம். பாருங்க எப்படிங்கன்னு பார்ப்போம். இதுவும் நல்லா தான் இருக்குது சந்திரா.
காரம் எப்படி இருக்கு பாருங்க, பச்சை மிளகா.
இது வந்து காரமாக வெங்காயம், சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாயும் சின்ன சின்ன வெட்டி, நல்ல சின்னதாக வெட்டி போட்டு அதுக்குள்ள சேர்த்துருக்கிறோம். காரமாக இருக்கிறதுக்கு இருக்கலாம். நான் இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும்.
எது உங்களுக்கு பிடிச்சது?
எப்பயுமே ஸ்வீட்டு தான் கொஞ்சம் நல்லா விருப்பம். ஏன்னா ஸ்வீட் நிறைய சாப்பிட இயலாது.
ஓ, சாப்பிடக்கூடாது.
அதுக்கான வழியாக அதுலேயும் சாப்பிட்டு இதுலேயும் சாப்பிடுவோம். ஆனால் இது கொஞ்சம் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் இருந்தால் உப்பு சேர்க்கை இல்லை, அதனுடைய உப்பு ரெண்டும் மேலே தூணோம்னா நல்லா இருக்கும்.
ஓகே. உப்பு ரெண்டு போடணுமா? ஓகே.
அப்போ அப்படி ஸ்வீட்டை சாப்பிட்டு இதை சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
உப்பு பார்த்தா மாதிரியும் இருக்கும் என்ன?
ம் ம்
ம்.
நல்லா இருக்கும் உறவுகளே. இது வந்து ஆரோக்கியமான கஞ்சி. ஃபஸ்ட் டைம் தான் கஞ்சி இன்றைக்கு சமைச்சிருக்கிறோம். தமிழ் கடவுளே இந்த அரிசி கிடைக்கும், கருப்பு கவுனி அரிசி என்று பார்த்து வேணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.